மதிப்பிற்குரிய விழாவினுடைய தலைவர் அவர்களே, செயலாளர் திராவிடமணி அண்ணா அவர்களே, இந்த அருமையான நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய முனைவர் இ. குமாரசாமி அண்ணா அவர்களே, சிறப்புரை நல்கிய மருத்துவர் எஸ். நாகராஜன் அண்ணா அவர்களே, நூலை அறிமுகம் செய்து வைத்த முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களே, கவியரங்கிற்கு தலைமை ஏற்று நடக்க இருக்கின்ற நம்முடைய பேரவையின் தலைவர் பொன்முடி சுப்பையன் அண்ணா அவர்களே, இறுதியிலே சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கின்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ரவீந்திரன் ஐயா அவர்களே, சிறந்த பாரதியார் மற்றும் பாவேந்தர் பாடல்களை பாடிய மழலை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெண்பாவை பற்றிய ஒரு பாடல். பால் போல இனிக்கின்ற வெண்பா, பால் போல இனிக்கின்ற வெண்பா, அது தெளிவாக இருந்தாலே மகிழ்ந்தாடும் தமிழ் நெஞ்சம், பால் போல இருக்கின் இனிக்கின்ற வெண்பா. நாலடியார் நான் மண் நளவெண்ப போலே, நாலடியார் நளவெண்ப போலே, திருக்குறள் வெண்பா நூலுண்டு இவற்றிற்கு மேலே, நாலடியார் நளவெண்ப போலே, திருக்குறள் வெண்பா நூலுண்டு இவற்றிற்கு மேலே, பால் போல இனிக்கின்ற வெண்பா, அது தெளிவாக இருந்தாலே மகிழ்ந்தாடும் தமிழ் நெஞ்சம், பால் போல இனிக்கின்ற வெண்பா. கூழுக்கு கவி பாடும் ஔவை, பெரும் கூழுக்கு கவி பாடும் ஔவை, எழில் குன்றாமல் வெண்பாக்கள் பல தந்து சென்றாள். கூழுக்கு கவி பாடும் ஔவை, எழில் குன்றாமல் வெண்பாக்கள் பல தந்து சென்றாள். கூழுக்கு கவி பாடும் ஔவை.
பேரவையில் நூலிங்கு கண்டார், நம் பேரவையில் நூலிங்கு கண்டார், வெண்பா விருந்தென்று பெயரிட்டு மகிழ்வாக தந்தார். பேரவையில் நூலிங்கு கண்டார், வெண்பா விருந்தென்று பெயரிட்டு மகிழ்வாக தந்தார். பால் போல இனிக்கின்ற வெண்பா பேர் பெற்ற கவிஞர்கள் பாட, பெரும் பேர் பெற்ற கவிஞர்கள் பாட, பொன்முடியாரின் தொகுப்பாலே வெளியிட்டு தந்தார். பேர் பெற்ற கவிஞர்கள் பாட, பொன்முடியாரின் தொகுப்பாலே வெளியிட்டு தந்தார். பால் போல இனிக்கின்ற வெண்பா, அது தெளிவாக இருந்தாலே மகிழ்ந்தாடும் தமிழ் நெஞ்சம். பால் போல இனிக்கின்ற வெண்பா, இனிக்கின்ற வெண்பா. இந்த வெண்பா நூலை தொகுத்து வெளியிட்டு நமக்கு, அதாவது பத்தொன்பது கவிஞர்களுக்கும் இந்த பேரவைக்கும் பெருமை சேர்த்த ஐயா பொன்முடி ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்த்து கவிதையை உங்கள் முன் படிக்கின்றேன். புரட்சி கவிஞர் பொன்வாய் மலர பொன்முடி என்னும் பூந்தமிழ் பெயரை பெற்றவர் நற்றமிழ் புலவர் ஐயா. தெளிந்த அறிவு, தெள்ளிய மனது, பரந்த பார்வை, பண்பில் குன்று. தியாகம் விளைந்த செம்புலம் கண்டார், அமுதே வழிகாட்டு என்று நடந்தார். தமிழ்நாடு இலக்கிய பேரவை காக்கும் தனிப்பெரும் தலைவர், தமிழ்போல் இனியர். இலக்கண இலக்கியம் கற்று தேர்ந்தவர், எவர்க்கும் இனிதே எடுத்துச் சொல்பவர். வான் மழை புறக்கும் வள்ளல் பேச்சு, தேன்போல் இனிக்கும் தென்றல் காற்று. இன்முகம் என்பது இவரின் இயல்பு, வன்சொல் என்பது வன்சொல் என்பதை அறியா மனது. நன்னார் எவரும் இல்லா மாண்பர், நாளும் பொழுதும் தமிழின் மேன்மை நாடி வாழ்வதே நற்றமிழ் வாழ்க்கை. தேடக் கிடைக்கா திரவியம் ஐயா, என்றும் இனிதாய் வாழ்க, நின்று புகழொடு நற்றமிழ் போலவே.
இந்த அருமையான விழாவில் தமிழ்நாடு இலக்கிய பேரவை தை புத்தாண்டில், தமிழ் புத்தாண்டில் புதிய வரலாற்றை பதிவு செய்ய முதல் அடியை எடுத்து வைத்திருக்கிறது. மிக அற்புதமான விழா. அதுவும் பொங்கல் திருநாளில் இந்த விழா நடைபெற்றிருப்பது மிகவும் சிறப்பானது. ஆகவே என்னுடைய பொங்கல் வாழ்த்தை கூறி என்னுடைய ஏற்புரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். நறுமண மலர்கள் கூந்தலில் சூடி, சுவைதரு பழங்கள் தட்டில் வைத்து, மஞ்சள் மணமது முகத்தில் கொஞ்ச, வெற்றிலை பாக்கு நாவில் சிவக்க, கரும்பின் சுவையோ பொங்கலில் இனிக்க, அறுவடை திருநாளாம் பொங்கல் திருநாள் வந்தது. பச்சரிசி பொங்கலிட தைமகள் வந்தாள். தமிழர் திருநாள் தரணியெங்கும் மகிழ்ச்சி பொங்க தைமகள் வந்தாள். தமிழ்நாடு இலக்கிய பேரவை புதிய வரலாறு படைக்க தைமகள் வழிகாட்ட பொன்னாளாம் இந்நாள் நன்னாள். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வெளியீட்டு விழாவிலே பத்தொன்பது கவிஞர்கள் பங்கேற்று இந்த நூலில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பத்தொன்பது கவிஞர்கள் சார்பிலே என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த பேரவைக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா.